செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலத்தில் நடைபெற்ற பெண்களுக்கான ஹேக்கத்தான் போட்டி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள கோடை விழா நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தமிழ்நாடு மேம்பட்ட உற்பத்தி மையம் சார்பில் சேலம் மாவட்டத்தில் பெண்களுக்கான ஹேக்கத்தான் போட்டி சமீபத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். அதுவும் கல்வி கற்பவர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் மட்டுமன்றி அவர் சார்ந்த குடும்பமும் இதன் மூலம் சமுதாயமும் நன்மை பெறுகின்றன. பெண்களுக்கு யாரிடமிருந்தும் கருணை தேவையில்லை, கல்வி மட்டுமே தேவை என்பதால் மத்திய மாநில அரசுகள் பெண் கல்விக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. தொழில்நுட்ப கல்வி பயிலும் மாணவிகளை ஊக்கப்படுத்திடும் வகையில் தமிழ்நாடு மேம்பட்ட உற்பத்தி மையம் சார்பில் பெண்களுக்கான மிகப்பெரிய ஹேக்கத்தான் போட்டி சேலத்தில் நடைபெற்றது. தொழிற்கல்வி பயிலும் மகளிர் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தவும் சிக்கலை தீர்ப்பதில் தொழில்நுட்பத்தின் ஆற்றலை பயன்படுத்தவும் ஒரு தளத்தை உருவாக்கி படைப்பாற்றல், ஒத்துழைப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான ஊக்கியாக செயல்படுவதை நோக்கமாக கொண்டு இப்போட்டிகள் நடத்தப்பட்டன. திறன்மிகு நகர்ப்புற வளர்ச்சி எனும் தலைப்பின் கீழ் திறன்மிகு இயக்கம், குறைக்கப்பட்ட போக்குவரத்து நெரிசல், பசுமை உள்கட்டமைப்பு, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளுதல், நகர்ப்புற திட்டமிடல், பசுமையான எதிர்காலத்திற்கான சுற்றுச்சூழலுக்கு உகந்த வீட்டு உபகரணங்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் மாநில அளவில் பல்வேறு பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். இதில் 1 லட்சம் ரூபாயில் லிப்ட் வசதி, தீ விபத்தின் போது தீயணைக்கும் ரோபோ உள்ளிட்ட கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்திருந்தன.
ப்ராஜெக்ட்னா ஸ்மார்ட் லிஃப்ட். ஸோ இது வந்துட்டு கமர்ஷியல்ல வந்துட்டு 10 லேக்ஸ்க்கு விற்கிறத நாங்க வந்து எங்க மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் மூலியமா மெக்கானிசம் வச்சு 1 லேக்குக்கு இருக்கும். இதுல வந்துட்டு மெட்டீரியல் காஸ்ட் எல்லாம் குறைச்சிட்டு அதை வந்துட்டு 1 லேக்குக்கு நாங்க இருக்கோம். இப்போ 10 லேக்குங்க போது பீப்புள் எல்லாம் வந்துட்டு அதிகமா இருக்கனால அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ 1 லேக்குங்கிற போது அவங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியன்டா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்குவாங்க.
நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா sanitary napkin disposer and dispenser பண்ணிருக்கோம். அதுல ஏதாச்சும் எரர் வந்தா அதை ஃபைன் பண்றதுக்காகவும் நாங்க இதுல வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்கோம். இதை ஏன் நாங்க கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நிறைய சானிடரி நாப்கின் டிஸ்பென்சரும் இருக்கு, டிஸ்போசரும் இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பீப்புள்ஸ் தெரியல. அதை ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காகவும் லோ பட்ஜெட்ல நாங்க கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இதை நாங்க பண்ணிருக்கோம்.
Fire fighting robot with accident avoiding car. இது வந்து என்ன பண்ணும்னா ஃபயர் வந்து டிடெக்ட் பண்ணும். ஸோ ஃபயர் வந்து அணைக்கிறதுக்காக, தானாவே அணைக்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்றோம். பிளஸ் ஆக்சிடென்ட் அவாய்டிங் கார்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது இதுல வந்து சென்சார் யூஸ் பண்றோம். அதனால வந்து அந்த ஆப்ஜெக்ட் சப்போஸ் வந்துச்சுன்னா தானாவே வண்டி வந்து மூவ் ஆகும். இதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஒர்க்கிங் மாடல்.
மக்கள் நலன் சார்ந்த புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்க நினைக்கும் மகளிரை கண்டறிந்து ஊக்கப்படுத்திடும் வகையில் இந்த ஏக்கத்தான் போட்டி அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
தேனி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மூன்றாவது புத்தக திருவிழா வரும் 23ஆம் தேதி முதல் நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தேனி மாவட்டம் பிசிவெட்டியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மூன்றாவது புத்தக திருவிழா வருகின்ற 23ஆம் தேதி தொடங்க உள்ளது. வாசிப்போம் வான் தொடுவோம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு நடத்தப்படும் இந்த புத்தக திருவிழாவில் பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டு அரிய புத்தகங்கள் உட்பட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் புத்தக திருவிழாவிற்கான லட்சினை வெளியிடப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகள் வாசித்து உயரத்தை எட்டுவது போல வடிவமைக்கப்பட்ட புதிய லட்சினையை மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், சிறு குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவியர்கள், பெண்கள், முதியோர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் 8 நாட்கள் இந்த புத்தக திருவிழா நடைபெற உள்ளதாகவும் இதனை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நம்ம லாஸ்ட் இயர் வரைக்கும் அந்த லோகோ வச்சிருந்தோம். ஸோ இந்த வருஷம் நம்ம லோகோ மாத்திக்கலாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தெரியும், நம்ம ப்ரெஸ் நியூஸும் கொடுத்துருக்கோம். 23ர்லேருந்து 30th வரைக்கும் நம்ம 8 நாள் அந்த புக் ஃபேர் இங்கே நடக்குது செட்டிப்பட்டி அந்த கிரவுண்டில். ஸோ நீங்கள் நல்லா நம்ம சைடில் உங்கள் ரிக்வெஸ்ட் இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்பாகவும் நல்லா அவேர்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களே கொஞ்சம் உங்கள் சைடில் நல்லா எல்லாருக்கும் ரீச், லாஸ்ட் மைல் வரைக்கும் ரீச் ஆகணும். எல்லா பசங்க எல்லாம் யாரும் படிக்கிறாங்க, இது எது ஏன்னா ஒன்லி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, அது எந்த வயசுல இருந்து சின்ன வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் என்ன வேலை, யாருக்கும் புக்குக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க யார் வேணா வரலாம். அந்த மாதிரி அந்த டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா history related, geography related, economy related அந்த கதைகள் அந்த மாதிரி from nursery to everything அந்த மாதிரி புக்ஸ் அங்கே இருக்கும். சில கலை நிகழ்ச்சிகள் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சில ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் நல்லா பேச முடியும், அவங்க வருவாங்க ஈவினிங் டைம்ல. ஸோ நீங்களே உங்க சைட்ல ரிக்வஸ்ட் இருக்கு, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு பக்கத்துல இருக்கிறது உங்க ஏரியால இருக்கிறது எல்லாருக்கும் நீங்க நல்லா சொல்லணும். நிறைய பேர் வரணும், அப்பதான் இந்த சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும். 2 வருஷமா நான் நல்லா தான் பண்ணியிருக்கோம் தேனி மாவட்டம். இந்த வருஷத்தும் நம்ம எதிர்பார்க்கிறோம் உங்க ஒத்துழைப்பு கண்டிப்பா இதுக்கான வேணும். நிறைய இடத்துக்கு போகணும். தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருக்கணும். இன்னும் 5 நாள் தான் இப்போ பாக்கி இருக்கு. சண்டே வரும்போது அன்னைக்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். தொடர்ந்து ஒரு 8 நாள் இருக்கு. மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் இருக்கு. சில எக்ஸிபிஷன் அந்த மாதிரி கூட இருக்கு. ஸோ பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் மலர் கண்காட்சி உள்ளிட்ட கோடை விழா நிகழ்ச்சிகளுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் கூடுதல் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கோடை சீசனான ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நிலவும் இதமான காலநிலையில் சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பாக கோடை விழா நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டிற்கான கோடை விழா நடத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் உதகையில் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தோட்டக்கலைத்துறை இயக்குநர் குமாரவேல் பாண்டியன் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு கோடை விழா நிகழ்ச்சிகள் நடத்துவது மற்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்வது குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இதில் பிரசித்தி பெற்ற மலர் கண்காட்சி உள்ளிட்ட முக்கிய கண்காட்சிகள் நடத்துவதற்கான தேதிகளும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னேரு கண்காட்சிகள் நடைபெறும் தேதிகளை அறிவித்தார்.
ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சார்பாக நம்ம இந்த வருஷம் வந்து டோட்டலாக ஆறு ஷோ பண்ண போகிறோம். 13வது வெஜிடபிள் ஷோ. இது வந்து நமக்கு மே 3, 4 தேதி, 2 நாள். 11வது ஸ்பைசஸ் ஷோ. இது வந்து மே 9, 10, 11, 3 நாள். 20வது ரோஸ் ஷோ. இது வந்து மே 10, 11, 12, 3 நாள். 127வது ஃப்ளவர் ஷோ. இது வந்து 6 நாள், மே 16, 17, 18, 19, 20, 21ஆம் தேதி. 65வது ஃப்ரூட் ஷோ. இது வந்து 3 நாள், மே 23, 24, 25. And first time plantation show Katheri பார்க்கில் பண்ண போகிறோம். அது வந்து மே 30, 31 அண்ட் ஜூன் 1. இந்த ஆறு ஷோ இப்போ இந்த வருஷம் பண்ண போகிறோம். இப்போ வரைக்கும் நம்ம all different different vegetable, spice, flower show, rose show, fruit show பண்ணுறோம். இந்த பிளான்டேஷன் ஷோவில் different types of plantations, coffee, tea, rubber, areca nut, cocoa, இந்த மாதிரி different types of plantations crops வந்து ஷோவாக பண்ண போகிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இத்தாலியில் நடைபெற்ற சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் 33 பதக்கங்களை வென்ற இந்திய வீரர்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் பாராட்டு தெரிவித்துள்ளார். ரைசினா பேச்சுகளில் பங்கேற்க தில்லி வந்துள்ள ஹங்கேரி வெளியுறவு அமைச்சர் பீட்டர் சிஜார்த்தோவுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பாக பேச்சுகள் நடத்தியதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். ரயில் பயணிகளின் பாதுகாப்புக்கு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகளை ரயில்வே மேற்கொண்டுள்ளதாகவும் அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். எண்ணெய் பயன்பாட்டை குறைத்து காய்கறி, பழங்கள் மற்றும் பருப்பு வகைகள் அதிக அளவில் எடுத்துக் கொள்வதன் மூலம் உடல் பருமனை குறைக்கலாம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.